அனைவருக்கும் DurgaDeviSaranam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். நாளை தினம் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரதோஷம் வழிபாடு என்பது வர இருக்கிறதுங்க. இந்த நாளில் தை மாதத்துல தேய்பிறை திதியில சோமவார தினமான இந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் என்ற நாளும் வர இருக்கின்றதுங்க. அது மட்டும் இல்லாம நாளைய தினம் மாத சிவராத்திரியும் வர இருக்கின்றதுங்க. இப்படி ஒரு அற்புதமான நாள் எந்த வருடம் நமக்கு திரும்பவும் கிடைக்கும் என்று சொல்லவே முடியாதுங்க. இந்த பிரதோஷம் அற்புதம் வாய்ந்த அபூர்வ பிரதோஷம் தானே அப்படின்னு நாம சொல்லலாங்க. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக சிவபெருமானை நாளைய தினம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் என்ற ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நீங்க தொடர்ந்து பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. DurgaDeviSaranam சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் ஒவ்வொரு நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அதாவது தை மாத பிரதோஷம் என்றாலே மிகவும் சக்தி வாய்ந்த நாள் என்றே சொல்லலாங்க. அதிலும் பிரதோஷ நாள்ல ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நம்ம சொன்னோம்னாலே நம்மளுடைய கஷ்டகாலம் முடிவுக்கு எல்லாமே வந்துவிட்டது என்றே அர்த்தங்க. ஆக நாளைய தினம் கண் விழித்ததும் நம்ம வந்து காலையிலேயே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கண்களை மூடி சொல்லணுங்க. பிரதோஷ நாள்ல ஈசனை வழிபட்ட புண்ணியம் நம்ம குடும்பத்துக்கே சேருங்க. அதாவது பிரதோஷ நேரமான மாலை நேரத்துல சிவபெருமான் கோவிலுக்கு நீங்க சென்று அபிஷேக ஆராதனைகளை பார்த்து உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து, அதாவது வில்வ இலைகளை நீங்க அங்க வாங்கி அர்ச்சனை செய்து கொள்ளலாங்க. முதல்ல நந்தி தேவர் வழிபாடு செய்துவிட்டு அடுத்தபடியாக சிவன் வழிபாடு இதுல நீங்க கலந்து கொள்ளலாங்க. இதுதான் கால காலமாக நாம பின்பற்றி வரும் பிரதோஷ வழிபாடு என்றே சொல்லலாங்க. நாளைய தினம் பிரதோஷ நாளை உங்களுக்கு நினைவு கூறியதுல எங்களுக்கும் பாக்கியம் வந்து சேரட்டுங்க. அடுத்தபடியாக நாளைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாளைய தினம் சங்கு தானம் செய்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால சங்கில் அபிஷேகம் செய்தால் மிகவும் நல்லதுங்க. அதனால உங்கள் வீட்டில் சின்னதாக சிவலிங்கம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஒரு சங்கில் தண்ணீரை எடுத்து அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவும் சிறப்பும் கூடங்க. இப்படி வழிபடுவதால வீட்டுல வந்துட்டு சந்தோஷம் என்பது பல மடங்கு உயருங்க. மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயம் தானம்ங்க. தானம், அன்னதானம். பசியோடு இருக்கும் நாலு பேருக்கு உங்க கைகளால நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்க. இந்த மூன்றுல ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாலே உங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து பாதி நீங்க தீர்ந்து விடுங்க. மீதம் இருக்கும் கஷ்டத்தையுமே போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமாக நல்ல வழியை காண்பித்து கொடுப்பார். இப்படி பிரதோஷ நேரத்துல மாலை நேரத்துல சிவன் கோவில்களில் போய் வழிபட்டு வந்த பிறகு வீட்டிற்கு வந்து நீங்க வந்துட்டு தூங்க செல்வதற்கு முன்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கையில மூன்று மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு என்பது தாந்திரிக பரிகாரத்துக்கு ஏற்றது, கடன் தீர்ப்பதற்கு ஒரு சிறந்த பொருள் என்றே சொல்லலாங்க. நாளை இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கிழக்கு பார்த்து நின்று மூன்று மிளகையும் கையில் வைத்துக்கொண்டு சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி உங்களுடைய தலையை மூன்று முறை நீங்க சுத்திக்கோங்க. அந்த மிளகை எரிக்கின்ற, அதாவது ஒரு அகல் விளக்கை எடுத்து அந்த அகல் விளக்குல கற்பூரத்தை நெருப்பை விட்டு அந்த நெருப்பில் நீங்க இந்த மூன்று மிளகையுமே போட்டு இதை வந்து கொளுத்திக்கோங்க. அதுல இந்த மிளகை போட்டு நீங்க கொளுத்தும் போது நம்ம அந்த மிளகு எப்படி சிதறுவதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் சுமையும் வெடித்து சிதறி விடுங்க. அந்த கற்பூரம் எடி எரிந்து முடியும் வரை சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்டே இருங்க. கடன் சுமை குறைய வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தனை செய்துக்கோங்க சகோதர சகோதரிகளே. இப்படி இந்த அகல் விளக்கில் இருக்கும் கற்பூரம் எரிந்து அந்த சாம்பலை எடுத்து வீட்டிற்கு வெளியே, அதாவது கேட்டிற்கு வெளியே கொட்டிவிட்டு கை கால் முகம் எல்லாமே கழுவி கொண்டு நீங்க அதுக்கப்புறமாக நீங்க தூங்க செல்லுங்க. நிம்மதியான தூக்கமும் வரும், கஷ்டங்களை சமாளித்து கொள்ளலாம் என்ற மன தைரியமும் உங்களுக்கு வந்து விடுங்க. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த பரிகாரம் நன்மையை செய்யும் என்ற இந்த தகவலை நான் சொல்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.